டேய் சரண், சரண்.
ஏய், நீயும் அம்மா மாதிரி ஆரம்பிச்சிடாத சரியா? நான் செம்ம கோவத்துல இருக்கேன், தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு.
டேய், அம்மா என்னடா கேட்டாங்க? அந்த பொண்ணு யாருன்னு தானே கேட்டாங்க, சொல்ல வேண்டியதானே? நீ லவ் பண்ற பொண்ணு யாருன்னு கேட்டா பேசாம அந்த பொண்ணையும் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க.
எனக்கு இப்போதைக்கு சொல்றதுக்கு விருப்பம் இல்லை சரியா? நான் படிக்கணும், படிச்சு முடிச்சு ஒரு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தான் சொல்லுவேன்.
டேய், நீ என்கிட்ட கூட சொல்ல மாட்டியா?
ஆஹா, சொல்லவே மாட்டேன்.
டேய், நீயும் என் பேச்ச கேட்க மாட்டிக்க, அம்மாவும் இப்படித்தான் பண்றாங்க. என்ன செய்ய, உங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு ரெண்டு பேருமே என் பேச்ச கேட்க மாட்டிக்கிங்க.
இப்போ அம்மா என்ன சொன்னாங்க? என்னை தேவிக்கு தானே கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு சொல்றாங்க. எனக்கெல்லாம் கல்யாணத்துல விருப்பமே இல்லைன்னு போய் சொல்லிடு.
டேய், அது ஒரு கோவத்துல சொல்லியிருப்பாங்கடா.
சரண், சரண். ஏய், உன் தம்பிக்காரன் ஏன்டா இப்படி கோச்சிட்டு போறான்?
ஆமாம்மா, நீங்க செவனேன்ட்டு இல்லாம தேவிக்கும் சரணுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைப்பேன்னு சொன்னீங்கன்னா அப்ப அவன் கோவப்படாம என்ன செய்வான்?
டேய், ஒரு கோவத்துல சொன்னேன்டா, ஆனா உன் அத்தைக்காரி ஒத்த கால நிக்கிறா. தேவிக்கும் சரணுக்கும் கல்யாணத்தை முடிச்சுட்டு தான் அந்த வீட்டை விட்டே போவேங்க.
ஏம்மா, இந்த அத்தை ஏம்மா இப்படி பண்றாங்க? ஷே, வர வர அந்த வீட்டுல இருக்கிறதுக்கே பிடிக்கல.
டேய், நான் என்னடா செய்வேன்? உன் அத்தைக்காரி இப்படி சொல்றா, இப்ப ஒத்த கால நிக்கிறா, என்னடா செய்ய?
அம்மா, நீங்க போய் சொல்லுங்க அத்தை கிட்ட, அது ஒரு கோவத்துல சொன்னேன்னு.
டேய், அவ உங்க அப்பா கிட்ட பேசுறேன்ட்டாலே என்னடா செய்ய?
என்னமோ செஞ்சுட்டு போங்க. ச்சே, எரிச்சலா இருக்கு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே. நான் வெளியில போறேன்.
ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன செய்வேன்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. எம்மா, எம்மா, என்ன எம்மா, ரொம்ப உடம்பு முடியலம்மா, காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குமா, ஹாஸ்பிட்டல் போமா. காய்ச்சல் அடிக்காமல காய்ச்சல் எதனால சார் காய்ச்சல் அடிக்கி? நேத்து மழையில ஆடினீங்களே, அந்த ஆட்டத்தினால தானே? எம்மா, நேத்து மழையில ஆட மாட்டேன்னு தான் சொன்னேம்மா, அந்த ஜெகன் தான் வா வான்னு என்னை இழுத்துட்டு போயிட்டான் தெரியுமா? ஓ அப்படியா? சாருக்கு ஒண்ணுமே தெரியாது. சார் ஒரு பச்சை குழந்தை பாரு, உங்களை கூப்பிட்டுட்டு இழுத்துட்டு வர போறாங்க. எம்மா கோவப்படாதீங்கம்மா, அம்மா ரொம்ப இருமல் இருக்கு, ஆஸ்பத்திரிக்கு போவோம்மா ப்ளீஸ்மா. நான் எங்கேயும் வரமாட்டேன், நீயே போ. சரிம்மா, காசாவது குடுமா, நானே ஆஸ்பத்திரிக்கு போறேன். என் கையில 10 பைசா கிடையாது, உனக்கு வேணும்னா நீயே வேலை பார்த்து சம்பாரிச்சு அந்த காசுல போய் வைத்தியம் பாரு. எம்மா இப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. என்ன பெத்தவ பேச்ச கேட்காம ஆட்டம் போட்டினா நீயே தான் உன் செலவுக்கு நீ தான் பாத்துக்கணும், என்கிட்ட ஏன் கேட்க? அம்மா இதே கடைசியா வச்சுக்கிறேம்மா, இனிமேல் மழை வந்தா நான் போக மாட்டேன் சரியா? ப்ளீஸ்மா, அந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சு விட்டுருங்கம்மா. நேத்து மழையில எங்கெல்லாம் சார் போனீங்க அதை சொல்லுங்க. இம்மா சும்மா தான் வெளியில நின்று ஆடிக்கிட்டு இருந்தோம். அம்மா உனக்கு பைக் ஓட்ட தெரியுமா? அம்மா எனக்கு சைக்கிளே ஓட்ட தெரியாதும்மா, அதுவும் தள்ளாடி தள்ளாடி ஓட்டுவேன் தெரியுமா? பைக் எப்படிம்மா எனக்கு ஓட்ட தெரியும்? இல்ல நேத்து கனகா, உன்னைய பார்த்தேன்னா என்னமோ பைக் எடுத்துக்கிட்டு என்னமோ பைக்கை தூக்கிக்கிட்டு போனியாம்ல, தூக்கிக்கிட்டு. ஐயையோ, நேத்து அங்க நின்னது அந்த அக்கா தானா? அதான் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருந்துச்சு. இப்படி அம்மா கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்களே, இப்ப என்ன செய்ய? ஐயையோ, அது நம்ம இல்லைன்னு சொல்லி சமாளிச்சிருவோம். டேய், உன்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட பார்த்து பேசு, அங்கிட்டு யார பார்த்து பேசிட்டு இருக்க? அம்மா, என்னைய பார்த்தா உனக்கு எப்படிம்மா தெரியுது? நானே இத்துணோண்டி இருக்கேன், நான் எப்படிம்மா அவ்வளோ பெரிய பைக்கை தூக்குவேன்? யாரோ உன்கிட்ட பொய் சொல்லியிருக்காங்கம்மா. அவ என்கிட்ட தெளிவா சொல்றா, எக்கா உங்க மகன் தான் அப்படி பண்ணான்னு. இப்ப நான் என்ன செய்ய? இருக்கிற கொஞ்ச நெஞ்ச மானத்தையும் வாங்குறதுக்கு நீ ஒருத்தன் போதும். அம்மா, நான் எதுவுமே பண்ணலம்மா. நான் நம்பவே மாட்டேன். இப்போ உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி உன்னை அடிக்காம விடுறேன். மாவனே, உடம்பு சரியாகட்டும், உன்னைய நாலு மிதி மிதிக்கிறேனா இல்லையான்னு பாரு. அம்மாடி, எங்க அம்மா எவ்வளோ கோவப்படுறாங்க. ஐயோ, இனிமேல் இந்த இடத்துல இருக்கக்கூடாது. நல்ல வேளை உடம்பு சரியில்லைன்னு சொல்லி தப்பிச்சாச்சு. நல்லா இருந்தோம் இந்நேரத்துக்கு தொங்க விட்டுருப்பாங்க. எஸ்கேப் ஆயிடுடா சதீஷு.
ஏய் சதீஷ், அம்மா வீட்ல இருக்காங்களா?
ஆ, இருக்காங்க இருக்காங்க, போங்க போங்க.
என்ன வனசாக்கா ரொம்ப கோவமா இருக்கிற மாதிரி இருக்கு?
எல்லாம் நான் பெத்து வச்சிருக்கேனே அவனால தான். எங்க போய் என்னென்ன சேட்டையெல்லாம் செஞ்சுட்டு வந்து என் மானத்தை வாங்குறதுக்குன்னே இருக்கான். சரி, இவனை அடிக்க கூடாதுன்னு நினைப்பேன். அன்னைக்கு நினைக்கும் போதுதான் ஏதாச்சும் ஒரு சோழியை பார்த்துட்டு வந்துடுறான். எனக்கு கடுப்பா வருது.
விடுங்கக்கா விடுங்க, பிள்ளைங்க அப்படித்தான் இருப்பாங்க. சரிக்கா, குடிக்க ஒரு காஃபி கொண்டு வாங்க.
சரி சரி, உட்காரு உட்காரு. ஆமா, இவ்வளவு தூரம் எங்க வீடு வரைக்கும் வந்திருக்கியே, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லைக்கா, நாளைக்கு எங்க வீடு பால் காய்ச்சி, அதுக்கு சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
ஓ ஆமா இல்ல, என்னடி வீடெல்லாம் கட்டி முடிச்சிட்டீங்களா? உன் வீட்டுக்கார் ஃபாரின்ல இருந்து தானே காசு அனுப்புறாரு. பரவாயில்ல பரவாயில்ல, சொந்தமா ஒரு வீடை வாங்கிட்ட. சரி சரி. ஆமா, எவ்வளோடி ஆச்சு?
அக்கா 30 லட்ச ரூபா ஆச்சுக்கா, எல்லாம் சேர்த்து அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு 35ஆவது ஆயிடுச்சு.
பரவாயில்லடி, உன் வீட்டுக்காரர் அங்க சம்பாரிச்சு அனுப்புற காசை சேர்த்து வச்சு இங்க ஒரு வீடை வாங்கி கட்டிட்ட. நல்லது. சரிடி, நான் கண்டிப்பா வந்துடுறேன். சுந்தரி கிட்டையும் புஷ்பாக்கா கிட்டையும் சொல்லிட்டியா?
உங்ககிட்ட சொல்லிட்டு தாங்க அடுத்து அவங்க கிட்ட போய் சொல்லணும்.
அப்படியாடி, நீ புஷ்பாக்கா வீட்டுக்கு போனீன்னா சொல்லு, நானும் வரேன்.
சரிக்கா, அப்போ உங்ககிட்ட சொல்லிட்டோம்ல, வாங்க நம்ம அப்படியே கையோட புஷ்பாக்கா வீட்டுக்கு போய் சுந்தரி வீட்டுக்கு போய் சொல்லிட்டு வருவோம். நம்ம நாலு பேரும் சேர்ந்து உட்காந்து கொஞ்ச நேரம் கதை பேசி எத்தனை நாள் ஆச்சுன்னாக்கா.
ஆமாண்டி. சரி, இந்த பிள்ளைகளை வச்சு மேய்க்கிறதுக்கே போதும் போதும்னு இருக்கு. கொஞ்ச நேரம் உட்காந்து கதை பேசினா தான் மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
ஆமாக்கா. சரிக்கா, கொஞ்சம் குடிக்க காஃபி.
இருடி, போட்டு கொண்டு வரேன்.
மல்லிகா, மல்லிகா.
வாங்கங்க, வேலை முடிஞ்சிருச்சா?
பாதி வேலை முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு. திரும்பவும் போகணும் கடைக்கு. சரி, அதான் சாப்பிட்டுட்டு போகலான்னு நினைச்சேன். சரிம்மா, கொஞ்சோண்டி டீ ஃப்ளாஸ்க்ல போட்டு கொடு, அப்படியே கையோட சாப்பிட்டுட்டு போயிடுறேன்.
என்னங்க, சந்திரா வந்திருக்கா.
வந்துட்டாளா? சரி சரி, அவளையும் பார்த்துட்டு கிளம்புறேன். எனக்கு நிறைய வேலை இருக்கு.
என்னங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம் சொல்லு, சீக்கிரமா சொல்லு, எனக்கு டைம் ஆகுது.
ஏங்க, சந்திரா வீட்டுக்குள்ள வந்த உடனே பிரச்சனை தாங்க வீட்டுக்குள்ள வெடிச்சிச்சு.
அது எப்பவும் நடக்கிறது தானே, ஏதோ புதுசா சொல்ற மாதிரி சொல்ற. அவ வந்தாலே பிரச்சனை தான். விடு விடு, அதெல்லாம் நான் பெருசாவே நினைக்க மாட்டேன். அப்படியே போக போக பழகிருச்சு.
என்னங்க, இன்னைக்கு நடந்த விஷயத்த நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா நீங்களே கோவப்படுவீங்க.
சேச்சே, நானும் கோவப்பட மாட்டேன். நான் அவளை பத்தி எனக்கு தெரியுமே, நான் ஏன் கோவப்பட போறேன்? அதே மாதிரி உன்கிட்ட சண்டையும் போட மாட்டேன், பயப்படாத.
இவ்வளோ நேரம் வரைக்கும் இந்த மனுஷன் நல்லா தான் பேசிட்டு இருக்காரு. அவ தங்கச்சிக்காரி வந்ததுக்கு அப்புறம் என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல. அண்ணே, அண்ணே, வண்டி அண்ணே. அண்ணே, நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேன் சந்திரா, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ, இருக்கேனே இருக்கேன், ஏதோ இருக்கேனே.
ஏன் சந்திரா, என்னாச்சு? மாப்பிள்ளை எதுவும் சண்டை போட்டாரா என்ன?
அந்த மனுஷன் எப்போ அப்படித்தானே குடிச்சிட்டு வந்து சண்டை போடுறது என்ன புதுசா? சரின்ட்டு அந்த மனுஷனை ஊர்ல விட்டுட்டு வந்திருக்கேன். சரிண்ணே, நான் கொஞ்ச நாளைக்கு இங்கே தான் இருக்க போறேன்.
சரி சந்திரா, எதுக்கு இப்போ வந்த?
சும்மா உங்களெல்லாம் பார்த்துட்டு போலாம் தான் வந்தேன். என்னண்ணே, கல்யாணத்துக்கு நீ ஒரு வார்த்தை கூட கூப்பிடவே இல்ல. ஏனே, நான் அப்படி வேண்டாதவளா ஆயிட்டனா?
அப்படிலாம் இல்ல சந்திரா, நாங்க முதல் காரணம் கல்யாணத்தை ரொம்ப சிம்பிளா தான் முடிச்சோம். யாரையுமே ரொம்ப கூப்பிடல, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க மட்டும்தான் கூப்பிட்டோம். நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத சரியா? அவசர அவசரமா கல்யாணம் நடந்துச்சு.
போனே, நீ என்கிட்ட பேசவே பேசாத. உனக்கு நான் தேவையில்லை நீ நினைச்சிட்டியோ என்னமோ.
சே சே, நீ அப்படிலாம் பேசாத சந்திரா. நீயே கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கியா? சரி, அங்கிட்ட இருந்து எவ்வளவு தூரத்துல இருந்து நீ வரணும், அதனாலதான் நான் உன்கிட்ட சொல்லல. இல்லைன்னா கண்டிப்பா முதல்ல உன்கிட்ட தான் சொல்லியிருப்பேன்.
என்னே, என் மகளுக்கு தானே உன் பையனை கல்யாணம் முடிக்கணும்னு நீ சொன்ன. ஏனே அதுக்குள்ள வேற பிள்ளைய பார்த்து கல்யாணம் முடிச்சிட்ட?
சந்திரா, நம்ம பையன் ஆசைப்பட்டான், அதனாலதான் அந்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சு வச்சுட்டோம். அந்த பிள்ளையும் சஞ்சய் தான் வேணும் வேணும்னு ஒத்த கால நின்று அவங்க வீட்டுல எல்லாம் சொல்லி பிறகு எப்படியோ கல்யாணத்தை முடிச்சாச்சு. நீ எதுவும் வருத்தப்படாத சரியா? நம்ம தேவிக்கு நல்ல பையனா பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
என்னே, நீ தானே தேவிக்கு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லியிருக்க. நான் ஒன்னு கேக்குறேன், நீ கண்டிப்பா எனக்காண்டி செய்வீல? ஐயோ, ஆரம்பிச்சிட்டாளே. இப்ப இதை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும். ஏம்மா ஏம்மா, சந்திரா, அண்ணன் இப்பதான் வந்திருக்காங்க. வேலை முடிச்சிட்டு சாப்பிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீ உட்காந்து பேசு சரியா? மதினி, பேச வேண்டிய விஷயத்தை இப்பவே பேசினாதான் கரெக்டா இருக்கும்.
பரவாயில்ல, சொல்லு சந்திரா.
இல்லங்க, அவ ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு தான் இருப்பா, அப்புறமா கூட கேட்டுக்கலாம். நீங்க வந்து முதல்ல சாப்பிடுங்க. ஏன் அண்ணி, எங்க அண்ணன் கிட்ட பேசுறது கூட எனக்கு உரிமை இல்லையா என்ன? சே சே, நான் அப்படிலாம் சொல்லலமா. அவர் ரொம்ப டயர்டா இருப்பார்ல, சாப்பிட்டு வந்ததுக்கு அப்புறம் பேசுன்னு தான் நான் சொல்றேன்.
மல்லிகா, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, சந்திரா என்ன சொல்றான்னு கேட்போம்.
இந்த மனுஷன் இப்பதான் சொன்னாரு, உன்கிட்ட நான் சண்டை போட மாட்டேன், அவ என்ன சொன்னாலும் காதுல வாங்க மாட்டேன்னாரு. இப்ப பாரு, தங்கச்சி கொண்டு துடிச்சுக்கிட்டுல ஓடுறாரு.
சொல்லு சந்திரா, என்னன்னு சொல்லு.
அது ஒண்ணும் இல்லனே, நம்ம சரண் இருக்காம்ல, சரண், அவனுக்கு நம்ம தேவிய கல்யாணம் முடிச்சு கொடுக்கலான்னு ஆசைப்படுறேன். நீங்க என்னன்னே சொல்றீங்க?